Muthukumaran அவர்களுடைய அம்மா அப்பா உள்ளுக்குள்ள வரைக்குள்ள சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாடல் போட முதல், காலையில பாடல் போட முதல் நாங்க எழுந்து லைவை ஆன் பண்ணிடுவோம், லைவை வந்து போட்டுருவோம். ஏன் அப்படின்னா முத்து ஆடுறதை பார்க்கணும் அப்படின்னு. உண்மையிலேயே அவங்களுடைய அப்பா அம்மா மட்டுமில்ல, பல லட்சம் பேர் வந்து காலையில லைவ் வந்து போடுவாங்க. நேற்று வந்து சில சகோதரிகளோட பேசியிருந்தேன். அவங்க சொன்னது வேலை நாட்கள்ல கூட வந்து போன்ல வந்து முத்துவோட நடனம் காலையில பிக் பாஸ் பாடல் போடைக்குள்ள முத்துவோட நடன நடனத்தை பார்க்கறதுக்காகவே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் காலையில அந்த டைமை நோட் பண்ணி லைவுக்கு போறது வழக்கம் அப்படின்னு. அது அதுல இன்னொருத்த இன்னொரு சகோதரி சொன்னாங்க, அது சில வேளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா சில வேளைகள்ல இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எட்டு முப்பதுக்கு பாடல் போடுறாங்க வழக்கமா அப்படின்னா சில வேளை ஒன்பது மணி இல்லை கொஞ்சம் முந்தி வந்து போடுவார்கள். அப்போ அப்படி மிஸ் அப்படி தவற விட்டாச்சு அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், எதையோ எதையோ விட்டது போல இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்களுக்கு அவங்களுடைய அவருடைய நடனத்தை ரசிப்பதற்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு பார்க்கக்குள்ள அதுதான் உண்மையான வெற்றி. ஏன்னா இன்னைக்கு லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவருடைய நடனம் ஒவ்வொரு நாளும் இந்த தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள்ல முத்துக்குமரன் அவர்கள் பல விடயங்களை பல பேருக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அவரை பார்த்து நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் அவர் வந்து பல விடயங்களை அறிந்து கொண்டிருக்காரு. சேது அண்ணா போன வாட்டி வீக்கெண்டுக்குள்ள சொன்னது போல முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் அதை வந்து அவர் உழைப்பாக்குறாரு, அவர் கத்துக்கொள்றாரு, அவருக்கு தேவையானதை வந்து கத்துக்கிறாரு. அது அது அதுவே நம்ம வந்து அவர்கிட்ட கத்துக்கிறோம். அவருடைய நடனம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு வந்து தனுஷன் அவர்களுடைய மாறன் படத்தோட பாடல் வந்து போட்டாங்க. முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், சுனிதா அவர்கள், இந்த மூணு பேரையுமே ஆடைக்குள்ள நம்மளுடைய சுனிதா ரொம்ப அழகா ஆடுறாங்க. அவங்க ப்ரொஃபஷனல் டான்சர், அது சொல்லவே வேணாம். அப்ப அவங்க கூட முத்து ஆடைக்குள்ள நம்மளுடைய கண்ணு முத்து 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 பக்கம் தான் போகுது. அதுதான் முத்துவோட அந்த கற்றலோட ஆற்றல். சரியா, அவ்வளவு அழகா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த வெளியில அவர் டைட்டிலோட மட்டும் வரமாட்டாரு, ஒரு சிறந்த நடன கலைஞராக தான் வருவாரு. இன்னைக்கு அவருடைய நடனத்தை பார்க்க பல லட்சம் பேர் காத்திருக்காங்க. சரி, இந்த வீடியோல நம்ம சொல்ல வந்த விடயம் முத்து அவர்களுடைய நடனத்தை பற்றி ஒண்ணு. இன்னொன்னு வந்து Vichithra அவர்கள் வந்து ஒரு விடயம், அவங்க அவங்க வந்து டொஃபை இவங்க தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துடலாம். அடுத்தது திரிஷா ரசிகர்கள் கடும் கண்டனம், அது என்னன்னு வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து திரிஷா ரசிகர்கள்ட்ட போவோம். போன சீசன் ஞாபகம் இருக்கா மக்களே? மாயாவுக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் இது கொடுத்துருந்தாங்க.
அது சோசியல் மீடியால வச்சு செஞ்சாங்க. ஒன் ஹவர் எபிசோட்ல அந்த நடனத்தை வந்து போடவே இல்லை. அதே கூத்துதான் இந்த வாட்டியும். மாயா வேற சௌந்தர்யா வேற இல்லை. சொல்லப்போனா மாயா பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸுக்குள்ள வந்த போட்டியாளர்களையே மிகவும் மோசமான போட்டியாளர்னா இந்த சௌந்தர்யா தான். அந்த அம்மாவை கழுவியும் ஊத்தியா கழுவி எவ்வளோ கழுவி ஊத்தியாச்சு. இந்த வடிவேலு அவர்கள் சொல்றது போல அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இது திருந்தாது. சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு அவங்களுடைய அந்த நடனத்தோட டீசர்லயே பார்த்தோமே, ப்ரொமோல பார்த்தோமே, டான்ஸ் ஆடுமான்னா அங்கிட்டு இங்கிட்டு தாவி கொண்டிருக்கு. ரோட்ல இப்போ வித்து காட்டுவாங்கல்ல, அது மாதிரி தான் கிடந்துச்சு. சரி பார்ப்போம். சரி, ஓகே. அடுத்தது Vichithra அம்மா அவர்களுடைய விடயம். அவங்க வந்து டொஃபை வந்து போட்டிருக்காங்க. அவங்களோட கருத்தின்படி வந்து தீபக் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், ஜாக்லின் அவர்கள், ராயன் அவர்கள், பவித்ரா அவர்கள் டொஃபை அப்படின்றாங்க. கண்டிப்பா அருமையான ஒரு தெரிவு. இதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி வெளியேறினது கவலையா இருக்கு அப்படின்னாங்க. மஞ்சரி வெளியேறினதுக்கான மஞ்சரியோட நடவடிக்கைகள் தான், வேற எதுவுமே இல்லை. ஸோ ஓகே, ஸோ இதுதான் மக்களோட கணிப்பு. சரிங்களா? டாப் த்ரீக்குள்ள இல்லை டாப் ஃபைவ்க்குள்ள சௌந்தர்யா வர்றது முடியாது. டாப் த்ரீ அவங்களுக்கு கனவுலையும் நடக்காது. டாப் ஃபைவ் கூட சான்ஸ் இல்லை. சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அந்த அம்மாவுக்கு ஒஃபிஷியலி ஓட் இல்லை. பிக் பாஸுக்குன்னு மேடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, கௌரவம் இருக்கு. அப்ப நம்மளே எவ்வளவு சிந்திக்கக்குள்ள பிக் பாஸ் டீம் எவ்வளவு சிந்திப்பாங்க. அந்த மேடையில ஒரு கு குப்பை இருக்காது, பொக்கிஷங்கள் தான் இருக்கும். சரியான நபர்கள் தான் அந்த மேடையில நிற்பாங்க. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.